ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். எங்கள் அம்மா வீட்டில் திருவிழா மாசி மாதத்தில் ஒரே ஒரு வாட்டி வரும் இந்த திருவிழா, முச்சந்தி அம்மன் திருவிழா. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சாமியெல்லாம் பாருங்கள், பயங்கரமாக இருப்பாங்க. எங்கள் அம்மா எப்பயுமே வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்து இந்த ஒரு கோயில் திருவிழாவுக்கு மட்டும்தான் சூப்பராக நடக்கும். இப்போ வந்து எல்லா கோயிலுமே கும்பாபிஷேகம் நடத்திட்டு நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது எல்லா கோயிலுமே. இப்போ எல்லா கோயில்லையுமே திருவிழா நடத்துகிறாங்க, சூப்பராக பண்ணுறாங்க. இப்போ எங்கள் ஊரில் எல்லா எல்லா கோயில் திருவிழாவும் சூப்பராக நடக்கும். கோபுரம் வந்துடுச்சு கோயில். நானும் மோஷிக்கு முன்னாடி போகிறோம் பாருங்கள். எப்பயுமே இந்த ஒரு கோயில் திருவிழாவுக்கு எல்லாருமே ஊர்லேருந்து வந்துடுவாங்க. எல்லார் வீட்டுக்குமே சொந்தக்காரங்களாம் நிறைய பேர் வருவாங்க எல்லார் வீட்டுக்குமே. இந்த சாமி பார்த்திங்கன்னா எதுக்கு சிறப்பு வாய்ந்த சாமின்னா, திருமாங்கல்ய பலம் காக்கும் ஸ்ரீ முச்சந்தி அம்மன் கோவில் தான் இவங்க. தாலிக்கு தான் சிறப்பு இந்த கோயிலில். நிறைய பேர் வந்து வேண்டுதல் வச்சு தாலியெல்லாம் செலுத்துவாங்க. மூலஸ்தானம் பாருங்கள், சூப்பராக இருப்பாங்க சாமி.
நில்லு நில்லு, சாமி சாமி மாமா
சர்வமங்கலமாங்கல்யே சர்வாவங்கே தெய்வே ஓம் நாராயணி தீர்க்காயுஷ்மான் பவாவும் தீர்க்கசுமங்கலி பவாவும் சமஷ்யானாம் விஜய வீரியம் ஆயுர ஆரோக்கிய தரகாத்திரய சர்வ சர்வந்த ஐஸ்வர்யான கோட்டி வியாபாரம் முச்சந்தி எம்பால் சந்தியம்பால் மகா குங்கும அஸ்வர மகா
வீடியோ எடுக்கிறா, என்ன எடு. சுத்தி வந்துடலாமா? சுத்தி வரலாமா?
குழந்தை.
டேய், எப்பவுமே இங்க வந்து நம்ம சாப்பிட்டு
வீட்டில் சட்னி அரைச்சி இட்லி ஊற்றி இது பண்ணி மேடம்.
அங்கே நின்று.
என்னத்துக்கு வெறும் இதுவும் மட்டும் எடுத்துன்னு? ஆ? கீழே இறங்கு. இறங்கு வா, இறங்கு வா. சாமி கும்பிடு. எதுவும் பண்ணக்கூடாது.
கையக்கூடாது, கையக்கூடாது, பத்திக்கோ.
திறந்து வா, நீ வா,
கையக்கூடாது.
வா, சுத்தி வா. ஏய், கற்பூரம் பார்க்க கூடாது, தீய பார்க்க கூடாது. அப்படியே வந்துருவோம்.
உனக்கு தெரியுதா? இல்லையா?
நம்ம வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கோயிலை சுற்றி வந்துன்னு இருக்கோம். முச்சந்தி அம்மன் சாமி எப்படி கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆத்தங்கரையில் துணி துவைக்கும் போது ஒருத்தவங்க கல்லுன்னு நினச்சி துணி துவைச்சிட்டு இருக்காங்க. அந்த கல்லை திருப்பி பார்த்தோன்னா முச்சந்தி அம்மன் சிலை குட்டியாக கிடச்சிது. அப்படி தான் முச்சந்தி அம்மன் வந்தாங்க நம்ம ஊருக்கு. அதே மாதிரி வள்ளி தெய்வயானையோட ஒன்றா இருக்கிற மாதிரி முருகர் சிலை, முருகர் வள்ளி தெய்வயானையோட நமக்கு வந்து இந்த கோயிலுக்கு வந்து கிடச்சாங்க. இப்போ தான் இந்த கோயிலே கட்டியிருக்காங்க. நவகிரகம் இது வந்து அப்பத்துலேருந்தே இருக்குது. நமக்கு வந்து இது வந்து கோயிலை வந்து புதுப்பிச்சாங்க. ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே கோபுரம்லாம் பழசாக இருந்தது, எல்லாமே இப்போ தான் புதுப்பிச்சாங்க. எல்லா கோயிலுக்குமே ஒரே அடியாக ஒன்றா கும்பாபிஷேகம் நடத்துனாங்க. பெருமாள் கோவில், முச்சந்தி அம்மன் கோவில், இந்த மாதிரி எல்லா கோயிலுமே ஒன்றா கும்பாபிஷேகம் நடத்தி சூப்பராக இருக்குது எல்லா கோயிலுமே. நீங்களும் ஒரு வாட்டி எப்பயாச்சும் வந்தீங்கன்னா வில்லிவாலத்தில் இருக்கிற முச்சந்தி அம்மன் கோயிலுக்கு வாங்க, வந்து தரிசனம் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் சாமி. இப்போ பாருங்கள், கோபுரம்லாம் பாருங்கள், புதுசாக இருக்கும். எல்லாமே இப்போ தான் கட்டினது, நல்லா பண்ணியிருக்காங்க. சாமி சிலை, இந்த சிம்ம வாகனம் வந்து இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வச்சுருந்தது. இது தெருவில் வந்து சாமி சுற்ற முடியல, பெ ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அது இங்கேயே நிறுத்தி வச்சுட்டாங்க. இதில் சாமி ஏற்றணுன்னா ரொம்ப பெருசாக இருக்குது, ஒயர்லாம் தடுக்குது. நம்ம வந்து வீட்டில் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து ஆற்றுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆற்றுல தான் இந்த திருவிழாவே நடக்கும். போகிற வழியில் லைட் செட்டிங்லாம் பயங்கரமாக போட்டுருக்காங்க பாருங்கள். எல்லாருமே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஏன்னா போயிட்டு சீக்கிரமாக பார்த்துட்டு வரவங்களும் இருக்காங்க. நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நடக்கும் ஆற்றுல. அதனால் நம்ம வந்து இப்பயே கிளம்பிட்டோம். அங்கே வந்து நிறைய வந்து கடை தெருலாம் இருக்கும், நல்லாயிருக்கும். லைட் செட்டிங்லாம் பயங்கரமாக போட்டுருக்கோம். ஆற்றுல தான் இந்த திருவிழாவே நடக்கும். எல்லாருமே போயிட்டு இருக்காங்க பாருங்கள். சுற்றி உள்ளே இருக்கிற எல்லா எல்லாருமே எல்லா ஊர்க்காருமே வருவாங்க. நல்லாயிருக்கும். இங்கே உள்ளே வந்து உள்ளே வந்து மண்டபம் மாதிரி ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த மண்டபத்தில் வச்சு தான் அலங்காரமே பண்ணுவாங்க சாமிக்கு. அந்த அலங்காரம் முடித்ததுமே பூசணிக்காய் சாமி வந்து பே ஆடுவாங்க. அப்புறமா வந்து கத்தி மேலெல்லாம் நிற்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பூசணிக்காயெல்லாம் உடச்சி சாமிக்கு டிஷ்டி எடுத்துகிட்டு அடுத்தது வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல வந்து முயல்லாம் விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அத்தை, எங்கள் அம்மா, நான் எல்லாம் நின்றுட்டு இருக்கோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் பார்த்தோம். இந்த திருவிழாவுக்கு வந்தாலுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஒரு நல்லது. இந்த திருவிழாவுக்கு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஜாலியாக கொண்டாடுற மாதிரி இருக்கும். லைட் செட்டிங்லாம் பயங்கரமாக இருக்குது பாருங்கள். பாய். அலங்காரம் முடிஞ்சு சாமியை வந்து மாட்டு வண்டியில் ஏற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊரை சுற்றி வரும் சாமி, அதனால் ஏற்றுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள்.
Bye friends.